ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி 47 நாட்களை கடந்திருக்கும் நிலையில தற்பொழுது மீண்டும் இந்த ஒரு திரைப்படத்திற்கு சிக்கல் வந்து எழுந்திருக்குது. அதாவது இந்த ஒரு திரைப்படத்தின் மீது சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. யார் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் டேட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு தொடர்ந்து சிக்கல் வந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, நடிகரும் இயக்குனருமான தனுஷோட தந்தையான கஸ்தூரி ராஜா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா சேலத்துல செய்தியாளரை சந்திச்சிருந்தாங்க. அப்போது என்னோட படத்தில் வந்த ஒத்த ரூபாய் பாடலை குட் பேட் அக்லி திரைப்படத்தில் என்னை கேட்காமல் பயன்படுத்தியது மிகவும் தவறானது. இது குறித்து சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்ள போவதாக கஸ்தூரி ராஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் திரையுலகில் இளையராஜா தேவாவுக்கு பிறகு படைப்பாளிகள் வெகுவாக குறைந்து விட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இளையராஜாவை தொடர்ந்து தற்பொழுது தனுஷோட தந்தையான கஸ்தூரி ராஜா இவங்க வந்து பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போவதாக சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.